ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஒரு வெளிநாட்டு மந்தூப் கைது செய்யப்பட்டிருக்காரு. தொழிலாளர்கள் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு கடைசியாக கஷ்டப்பட்டு ஒரு அமௌண்ட் வந்து அவங்களுக்கு கம்பெனியில் கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டை வாங்குறதற்கு கூட இந்த மந்தூப் வந்து லஞ்சம் கேட்டிருக்காரு. குவைத்து ரொம்ப பெரிய ஆப்பை அவருக்கு வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு குவைத்தி குடிமகன் வந்து கறி சமைச்சு சாப்பிட்ருக்காரு, இறந்து போயிட்டாரு. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருந்தாங்க. வந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது இருந்துச்சு. அதே போல் குவைத்தினுடைய மன்னருமே விருந்து வைத்திருந்தாங்க. அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசாக முபாரக்கல் கபீர் நெக்லஸ் அப்படிங்கிற ஒன்றை வந்து கொடுத்துருந்தாங்க. குவைத்தில் கல்ஃப் ஸ்பீக் தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு போய் மோடி அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சந்திப்பு ஏற்படுத்தி யாராக இருந்தாலும் என்ன கேள்வினாலும் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. நிறையா பேர் கல்ஃப் ஸ்பீக்கில் இருந்து அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க பேசியிருந்தாங்க. பல நபர்கள் வந்து பார்க்க ஆர்வமாக இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்காம போயிருந்திருக்கலாம். குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் மோடி அவர்களோட நேரடியாக பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா என்னெல்லாம் வந்து அவங்கள்ட்ட பேசியிருப்பீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அந்த வீடியோ, அதாவது அந்த மோடி அவர்களும் கல்ஃப் ஸ்பீக் தொழிலாளர்களும் பேசக்கூடிய அந்த வீடியோ அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்முடைய சேனலில் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கட்டாயம் மோடி அவர்கள் குவைத்திற்கு வந்துட்டு போனது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். அடுத்ததாக குவைத்தினுடைய கப்தி ஏரியாவில் ஒரு விபரீதமான சம்பவம் நடந்திருக்கு குவைத்திக்கு. என்னென்னா, இவரும் அதாவது குவைத்தியும் குவைத்தினுடைய மனைவியும் கப்தி ஏரியாவில் ஒரு ரூமை வாடகைக்கு எடுத்து அங்கே சந்தோஷமாக இருக்கலாம்னு போயிருக்காங்க. போன இடத்துல அந்த கறியை சுட்டு சாப்பிட்ற அந்த ஒரு கிரில்லோட வந்து போயிருக்காங்க. கறியை தீ மூட்டி கறியெல்லாம் வச்சுட்டு இவங்க அசந்து தூங்கிட்டாங்க போல். அங்கே மிகப்பெரிய அளவில் அந்த புகை வந்து அந்த ரூம் ஃபுல்லாக ஆகி அந்த ரெண்டு பேருமே வந்து தற்பொழுது இறந்துட்டதாக தெரிவிச்சிருக்காங்க. சார்கோல் பயன்படுத்தி இந்த கறியை சுட்டு சாப்பிடக்கூடிய இடங்களில் ஓப்பன் ஸ்பேஸில் வந்து எல்லாத்தையுமே செய்து சாப்பிடுங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய MOH வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி சம்பவம் நம்முடைய இந்தியாலையுமே வந்து நடந்துருந்துச்சு. இந்த மாதிரி ரூமுக்குள்ளே வச்சு சார்கோலை வந்து ஏற்றாதீங்க, ஏன்னா அந்த கறி வந்து கண்டிப்பாக மூச்சு திணறலை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து குவைத்தில் கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஒரு வெளிநாட்டு மந்தூப் கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு தொழிலாளி வேலையை முடிச்சுட்டு போகும்பொழுது ஃபைனல் செட்டில்மெண்ட் வந்து வரணும், அது வர்றதில் தாமதப்படுத்துறது, அப்படி வேகமாக வேணும்னா கொஞ்சம் அமௌண்ட்டு அதுக்கு செலவாகும், இந்த மாதிரி சொல்லி வெளிநாட்டவர் மற்றும் குவைத்திகள்கிட்டயே இந்த மாதிரி வந்து செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வயது கொஞ்சம் முதிர்வு வரும் பொழுது அவங்களுக்குமே வேலையில் வந்து நிரந்தரம் இருக்காது, அந்த மாதிரிலாம் பயங்காட்டி அவங்கள தக்க வைக்கணும், அவங்களுக்கு விசா ரினியூவல் பண்ணணும்னா அதுக்குமே வந்து பணத்தை வந்து வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி லஞ்சத்தை வந்து முறையற்ற முறையில் வந்து வாங்கினது குவைத்தினுடைய போலீஸ்க்கு யாரோ தகவல் கொடுத்துருக்காங்க உள்துறை அமைச்சகத்திற்கு. தற்பொழுது அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் வாங்கின பணத்தை விட அதிகமாக அவருக்கு ஃபைன் தொகை போடப்படும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புற. வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.